வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம காமம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஆனா வழக்கமா நாம யோசிக்கிற மாதிரி இல்லாம ஒரு ஒரு புது கோணத்துல. இதுக்கு அடிப்படையா உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஒரு யூடியூப் வீடியோவோட சில பகுதிகளை எடுத்திருக்கோம். இது வந்து ஓஷோ சீக்ரெட்ஸ் சேனல்ல இருந்து ஓஷோவோட பார்வைகளை இது விளக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, காமம்ங்கிறது நம்ம வெட்கப்பட வேண்டிய ஒண்ணு இல்ல, அது நம்மள பத்தி ஏதோ ஒண்ணு சொல்ல வருதுங்கிறது தான். இத ஒரு பிரச்சனையா பார்க்காம ஒரு விழிப்புணர்வுக்கு, ஒரு அன்புக்கு, எப்படி சொல்றது, ஒரு வாசலா எப்படி பாக்குறதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது பாருங்க. காமம் வந்து உங்களை வெட்கப்படுத்த வரலையாம், அது உங்களுக்குள்ள ஆழமா பார்க்க சொல்லுதுன்னு. அந்த ஒரு இழுவிசை, அந்த பசி, அந்த ஒரு அமைதியின்மை இருக்குல்ல, அது வாழ்க்கை நம்ம கதவை தட்டி கொஞ்சம் உள்ள பாருன்னு சொல்ற மாதிரி சொல்றாரு ஓஷோ. ஆனா நாம என்ன பண்றோம்? ஒண்ணு ஓடி ஒளியறோம், இல்லைன்னா அடக்க பாக்குறோம் இல்ல?
ஆமா, சரியா சொன்னீங்க. இதை எதிர்த்து நாம போராடுறது வந்து எப்படின்னா நமக்கே எதிரா நாமே போர் செய்யற மாதிரி தான்னு சொல்றாரு. ஏன்னா நீங்களே உங்களுக்கு எதிரா நின்னு எப்படி ஜெயிக்க முடியும்? இது எதிரி இல்ல, இது நம்ம ஆற்றலோட ஒரு பகுதி, ஒருவேளை நாம சரியா புரிஞ்சுக்காத ஒரு பகுதி.
ம்.
இப்போ மரங்கள் வளருது, பூக்கள் பூக்குது, பறவைங்க பாடுதில்ல, அதுக்கெல்லாம் காரணமான அதே வாழ்க்கை சக்தி தான் இதுவும். ஆனா நம்ம இதை ஏதோ வேற மாதிரி பார்க்க பழகிட்டோம்.
அப்போ இந்த புரிதல் எப்படி மாறுச்சு? மதம் இதுல தலையிட்டு இது பாவம்னு ஒரு முத்திர குத்தி உடம்ப வேற ஆன்மாவை வேறன்னு பிரிச்சிடுச்சுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஒன்னு நல்லது இன்னொன்னு கெட்டதுன்னு பாக்குற இந்த பார்வை தான் நிஜமான பிரச்சனைன்னு சொல்றாரு.
ஆமா, அந்த பிரிவினை தான் மனுஷனை உள்ளக்குள்ள ரெண்டா உடைச்சிடுச்சுன்னு சொல்றாரு. ஒரு பக்கம் பார்த்தா பிரார்த்தனை பண்றான், இன்னொரு பக்கம் உணர்ச்சிகளோட போராடுறான். இங்க கோயில், அங்க படுக்கைன்னு அவன் மனசே ரெண்டா இருக்கு. முழுசா எதுலயுமே எப்படின்னா ஒன்றி போக முடியாம தவிக்கிறான்.
அப்போ இத சரி செய்யறதுக்கு வழி என்ன?
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்த பிளவை சரி செய்ய வழி வந்து காமத்தை கண்டிக்கிறது இல்ல, அதை புரிஞ்சுக்கிறது தான். நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டா அதோட சக்தி அன்பா மாறும். அதை கண்டிச்சிங்கன்னா அது விஷமா மாறும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து இல்ல?
ஆமா, இந்த அடக்குனா என்ன ஆகும்னு சொல்றதுக்கு ஒரு துறவி கதைய சொல்றாரு பாருங்க. ஒருத்தர் இருபது வருஷமா பொண்ணுங்களையே பாக்கலையாம். ஆசைய ஜெயிச்சிட்டேன்னு பெருமையா இருந்தாராம். ஆனா ராத்திரியில
ராத்திரியில கனவுல முழுக்க பொண்ணுங்க தான்.
ஆமா, பகல்ல துறவி, ராத்திரியில வேற ஆளு. இது என்ன காட்டுது?
இது வந்து அடக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு காட்டுது. அது ஆசையை அழிக்கிறதே இல்ல, அதை நல்லா நசுக்கி நம்ம ஆழ்மனசோட இருட்டான மூளைக்குள்ள தள்ளி விட்டுறது. அங்க போய் அது இன்னும் இன்னும் பலமா, சில சமயம் வக்கரமா வளருது.
ம்.
எப்படின்னா ஒரு ஆத்த கையால தடுக்க நினைக்கிற மாதிரி. நீங்க எவ்வளோ இறுக்கமா புடிச்சாலும் தண்ணி வேற வழியில கசிஞ்சு ஓடிடும்ல, அதே மாதிரி தான். ஆற்றல் மறைஞ்சு போகாது, அது வேற சில சமயம் ஆபத்தான வழியில வெளியே வரும்னு. அதனாலதான் பாலுணர்வை ரொம்ப கண்டிக்கிறவங்க மனசளவுல அதுலயே மூழ்கி கிடப்பாங்கன்னும், குற்ற உணர்வும் வக்கரமும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தே போகணும்னு சொல்றாரு.
அப்போ அடக்குறது சரியில்ல. சரி, அப்போ இந்த காமம் நிஜமா நம்மள எங்க கூட்டிட்டு போகுது?
இத வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட ஈர்ப்பு மட்டும்தானா, இல்ல இது நம்மளோட சொந்த இருப்பை நோக்கி, அதாவது நம்மளையே நம்ம திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு முயற்சி தான் ஓஷோ சொல்றதா இந்த ஆதாரம் சொல்லுது. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆ, இதுதான் விஷயத்தோட மையம்னே சொல்லலாம். பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? திருப்தி வந்து வெளியே இருக்கு, இன்னொருத்தர்கிட்ட இருக்குன்னு. அவங்களோட பார்வை, தொடுதல், இல்ல ஏதோ ஒண்ணு. ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அந்த ஏக்கம், அந்த வலி, அது உள்ளிருந்து வர ஒரு அழைப்பு. எழுந்திரு, உன்னை கவனி, நம்மளோட வாழ்க்கை சக்தியை நம்மள தட்டுதுன்னு சொல்றாரு.
ஓஹோ.
காமம் ஒரு கண்ணாடி மாதிரி, அதுல தெரியறது மத்தவங்கல்ல, நம்ம ஏக்கத்தோட பிம்பம் தான் சொல்றாரு.
இது பசி மாதிரி இருக்கு, ஆனா வயித்து பசி இல்ல. தாகம் மாதிரி இருக்கு, ஆனா தண்ணி தாகம் இல்ல. இது வந்து முழுமைய தேடுற ஒரு ஆழமான ஏக்கம்னு சொல்றாரு. ஆனா நாம இத சரியா புரிஞ்சுக்காம பக்கத்துல இருக்கிற எதையோ ஒண்ண, ஒரு முகம், ஒரு உடம்பு, அத துரத்துறோம். அது ஒரு தூண்டுதல் மட்டும்தாங்கிறத மறந்துடுறோம். அதனாலதான் காமம் எப்பவுமே ஒரு முழுமையான திருப்தியை தர்றதில்ல. அது திரும்ப திரும்ப வருது.
ஆமா, உடல் ரீதியா ஒரு திருப்தி ஒரு நிமிஷம் கிடைக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஆன்மா காலியாவே உணருது. ஏன்னா நீங்க உண்மையில தேடுறது வெறும் இன்பம் இல்ல, ஒரு ஆழமான அமைதி, பீஸ். அந்த அமைதி எங்க? அந்த உணர்ச்சி பெருக்கோட உச்சத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு விசித்திரமான அமைதி வருமே, அது கவனிச்சிருக்கீங்களா? ஒரு கணத்துக்கு மனசு நின்னுடும், நேரம் மறந்துடும், நான் மற்றவருங்கிற வித்தியாசமே இல்லாம போயிடும். நீங்க வெறுமனே இருப்பீங்க, பிரசன்ட். அந்த இருப்போட அமைதியை தான் நாம உண்மையா தேடுறோம்.
ஆனா மனசு சீக்கிரமே திரும்பி வந்துடுது இல்ல, மறுபடியும் தேடல ஆரம்பிச்சுடுது. நம்ம வேற ஒரு அனுபவத்தையோ இல்ல வேற ஒரு ஆளையோ தேடுறதா நினைக்கிறோம். ஆனா உண்மையில நம்ம ஏங்குறது அந்த சுவர்கள்லாம் உடைஞ்சு போன அந்த வெறுமனே இருக்கிற நிலைய தான்.
கரெக்ட். காமம்ங்கிறது உடம்பு நமக்கு அந்த இருப்ப, அந்த பிரசன்ஸை ஞாபகப்படுத்துற ஒரு வழி மாதிரி.
புரியுது.
தாகமா இருந்தா தண்ணி குடிக்கிறோம். ஆனா நமக்கு தேவை தண்ணி இல்ல, தாகம் தீர்ந்த அந்த நிலை. தண்ணி ஒரு வழிதான், இலக்கு அந்த அமைதி. காமத்துக்கும் இது பொருந்தும்னு சொல்றாரு. உடம்பு வந்து தொடர்பை தேடுது, ஆனா ஆன்மா அந்த ஐக்கியத்தை, அந்த முழுமையான இருப்பை தேடுது. இந்த ரெண்டையும் நாம குழப்பிக்கிறப்ப தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அதனால தான் காதல் உறவுகள்ல கூட இவ்வளவு அமைதியின்மை இருக்கு. உள்ளே இருக்கிற தூரத்தை சரி செய்யாத வரைக்கும் வெளியே எந்த நெருக்கமும் அதை நிரப்பாது.
அப்படியானா இந்த ஆற்றலை எப்படி கையாள்றது? அடக்கவும் கூடாது, கண்மூடித்தனமா பின்பற்றவும் கூடாதுன்னா வேற என்னதான் வழி? ஓஷோ சொல்றது வெறுமனே கவனிங்கன்னு. இதை எப்படி செய்யறது?
அடுத்த தடவை அந்த சக்தி நம்மளுக்குண்மை எழும்போது அவசரப்பட்டு எதையும் செய்யாம, அதாவது திருப்திப்படுத்தவோ இல்ல கண்டிக்கவோ முயற்சி பண்ணாம சும்மா இருந்து அதை கவனிக்க சொல்றாரு. அந்த ஆற்றல் உடம்புல எப்படி போகுது, அதோட சூடு, அதோட துடிப்பு, அந்த ஒரு அமைதியின்மை, இதெல்லாம் ஒரு சாட்சி மாதிரி பாருங்க. அதுக்கு காமம்னோ தப்புன்னோ சரின்னோ எந்த பேரும் கொடுக்காதீங்க. தீர்ப்பு சொல்லாம வெறுமனே கவனிங்க.
அப்படி எந்த வேலையும் செய்யாம, தீர்ப்பு சொல்லாம, விழிப்புணர்வோட கவனிக்கும்போது ஒரு ஆச்சரியமான மாற்றம் நடக்கும்னு சொல்றாரு.
அந்த ஆற்றலோட தரம் மாற ஆரம்பிக்கும். அந்த பதற்றம் தளர்ந்து மென்மையா மாறும். பசிங்கிறது ஒரு ஒரு உள்நிறைவா மாறும். முன்னாடி காமம்னு நீங்க சொன்னது இப்ப தியானமா மாறும்.
ஆ இதுல இருக்கிற ரகசியம் என்னன்னா, உங்களை வெளியே இழுத்துட்டு போற அதே சக்தி தான் உங்களை உள்ளேயும் ஆழமா கூட்டிட்டு போக முடியும். நீங்க கண்ணை மூடிட்டு அதை ஃபாலோ பண்ணா நீங்க அதுக்கு அடிமையா இருப்பீங்க. ஆனா விழிப்புணர்வோட கவனிச்சா நீங்க அதுக்கு எஜமானரா மாறுவீங்க. அதோட தூய வடிவத்துல காமம்ங்கிறது வாழ்க்கை உங்களை எழுப்புற ஒரு அலாரம் மாதிரி. அது உங்களை அடிமைப்படுத்த வரல, நீங்க ஏற்கனவே சுதந்திரமா இருக்கீங்கன்னு ஞாபகப்படுத்த வந்திருக்கு.
இதே ஆற்றல் ரெண்டு விதமா போக முடியும்னு சொல்றாரு. ஒன்னு அறியாமையில கீழ் நோக்கி ஏக்கமா போகுது. இன்னொன்னு விழிப்புணர்வுல மேல் நோக்கி அன்பா போகுது. இது நல்லது கெட்டது பத்தி இல்ல, விழிப்புணர்வு இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்தது.
நீங்க அறியாமையில, அதாவது அன்கான்ஷியஸா இருக்கும்போது அந்த சக்தி கீழ் நோக்கி பாயுது, இன்பத்தை தேடி, திருப்தியை தேடி. ஆனா கடைசியில வெறுமையை தான் பாக்குது. இன்பம் வர்றதுக்கு முன்னாடியே மறைஞ்சிடுது. மனசு இன்னும் அதிகமா கேக்குது. இது ஒரு சைக்கிள் மாதிரி. ஆசைக்கே அடிமையாறது இதுதான். எப்பவும் தேடல், ஆனா எப்பவும் அடையறது இல்ல. இந்த அறியாமை நிலையில செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம உயிர் சக்தியை உறிஞ்சி ஒரு ஒரு உள் வறுமையை உண்டு பண்ணுது.
நிறைய பேரு இப்படிதான் வாழ்றாங்கன்னு ஓஷோ சொல்றாரு. ஒரு உறவுல இருந்து இன்னொன்னுக்கு, ஒரு கிளர்ச்சியில இருந்து அடுத்ததுக்கு ஓடிட்டே இருக்காங்க. அவங்க அன்பை தேடுறதா சொல்றாங்க. ஆனா உண்மையில ஒரு கவனச்சிதறல, அந்த அப்போதைக்கு கிடைக்கிற பரபரப்ப உயிருடன் இருக்கிற மாதிரி காட்டுற ஒரு மாயையை தேடுறாங்க.
இதுல சமூகம் வேற ரெண்டு தப்பான வழிகளை காட்டுது. ஒன்னு, எல்லாத்தையும் அனுபவி, ஆசையெல்லாம் பூர்த்தி செய்யு சொல்லுது. இன்னொன்னு, அதாவது மதம், அடக்கு, வேணான்னு சொல்லு, உள்ளுணர்வுகளுக்கு எதிரா போராடுன்னு சொல்லுது. ரெண்டுமே அறியாமையிலிருந்து தான் வருது. இருட்ட இருட்டால போக்க முடியாது, விளக்கு தான் ஏத்தணும்னு சொல்றாரு.
அந்த விளக்கு தான் விழிப்புணர்வு. நீங்க விழிப்புணர்வோட இருக்கும்போது அதே சக்தி மேல் நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. காமம் மெதுவா அன்பா மாறுது. இதுதான் ரெண்டாவது பாதை. காமம் உணர்வுபூர்வமா மாறும்போது அதோட தன்மையே மாறுது. மத்தவங்க கிட்ட இருந்து எதையோ வாங்கணுங்கிற அந்த பசி மாறி நம்ம இருப்பு கொண்டாடுற ஒரு தன்மையா மாறுது. அன்புங்கிறது விழிப்புணர்வால் தூய்மைப்படுத்தப்பட்ட காமம். சக்தி ஒண்ணுதான், திசைதான் வேற.
இருளா தெரியுறாங்க. அன்புல அவங்க ஒரு கண்ணாடியா நம்மள மாதிரியே உணர்ச்சிகள் உள்ள ஒரு மனுஷனா தெரியுறாங்க. காமம் கேக்குது, எனக்கு என்ன கிடைக்கும்? அன்பு கேக்குது, நான் என்ன கொடுக்க முடியும்? காமம் எடுக்குது, அன்பு பகிருது. உண்மையான அன்புல உங்க வெறுமையை நிரப்ப இன்னொருத்தர் தேவையில்லை. ஏன்னா நீங்க நிறைஞ்சு வழியறீங்க. நீங்க காதல்ல விழுறதில்ல, உயர்றீங்க. அன்பு இன்னும் முதிர்ச்சி அடையும் போது அது பிரார்த்தனையா மாறுது.
சரி, இந்த மாற்றம், காமத்தோட நெருப்பு அன்போட ஒளியா மாறுறது, இது எப்படி நடக்குது? விழிப்புணர்வு தான் அந்த ரசவாதம், அதாவது ஆல்கெமின்னு சொல்றாரு. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
விழிப்புணர்வுங்கிறது ஒரு ஒரு மூணாவது சக்தி மாதிரி. அது காமத்தோட சண்டையும் போடாது, அது அப்படியே ஃபாலோ பண்ணவும் செய்யாது. அது வெறுமனே கவனிக்கும். அந்த கவனிக்கும் தன்மையிலேயே ஒரு மேஜிக் இருக்கு. சக்தி தானா மாற ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு, ஆசை வரும்போது அதை ஒரு அலையா மாதிரி உணர முடியும். அதோட எழுச்சி, அதோட தீவிரம், அதோட வீழ்ச்சி. ஆனா நீங்க அந்த அலைக்கடியில இருக்கிற கடல் மாதிரி அமைதியா சாட்சியா இருக்கீங்க.
ம்.
தீர்ப்பில்லாம அதை கவனிக்கிற அந்த கணத்திலேயே அந்த சக்தி ஒளிர ஆரம்பிக்குது. முன்னாடி உங்களை குருடாக்குன அதே நெருப்பு இப்போ உங்களுக்கு வழிகாட்டுற ஒளியா மாறுது.
அப்போ தியானம்ங்கிறது உணர்ச்சிகளை கொல்றதில்ல, அதை திசை திருப்புறது. இது ஒரு முக்கியமான வித்தியாசம் இல்லையா? நிறைய பேர் ஆன்மீகம்னா உணர்ச்சியே இல்லாம கல்லு மாதிரி மாறணும்னு நினைக்கிறாங்க.
அது தியானம் இல்ல, அது உசுர கொல்ற வேலைன்னு ஓஷோ சொல்றாரு. தியானம்னா எல்லாத்தையும், கோபம், பயம், காமம், ஆசை எல்லாத்தையும் அப்படியே இருக்க விட்டுட்டு அதுக்கு நடுவுல நீங்க அசையாம விழிப்போட இருக்கிறது. எந்த உணர்ச்சிக்கு நீங்க விழிப்புணர்ச்சி கொண்டு வரீங்களோ அது அதோட பிடிய இழக்க ஆரம்பிக்குது. மேகம் விலகி சூரியன் வர மாதிரி.
காமத்தை இப்படி தீர்ப்பில்லாம கவனிக்கும்போது அதுக்கு ஒரு இயற்கையான ஓட்டம், ஒரு எழுச்சி, ஒரு வீழ்ச்சி இருக்குன்னு உணர முடியும்னு சொல்றாரு. ஒவ்வொரு ஆசை அலைக்கும் ஒரு ஆரம்பம், ஒரு உச்சம், ஒரு முடிவு இருக்கு. அது ஏன் திரும்ப திரும்ப வருதுன்னா நாம அதை முழுசா முடிவமிடுறதில்ல.
நாம ஒன்னு அதோட ஆரம்ப கிளர்ச்சியிலே சிக்கிக்கிறோம், இல்ல அதை அடக்க பாக்குறோம், இல்ல அவசரமா தீர்த்துக்க நினைக்கிறோம். அதனால அந்த சக்தி வட்டம் முழுசாகாம நின்னுடுது. விழிப்புணர்வு அதை முழுசா முடிக்க வைக்குது. நீங்க குறுக்கிடாம கவனிக்கும்போது அந்த சக்தி அதோட உச்சத்தை அடைஞ்சி தானாவே மௌனத்துல கரைஞ்சிடுது. அந்த மௌனத்துல தான் உண்மையான பேரின்பம் இருக்கு. அது திருப்தியால வர்ற இன்பம் இல்ல, அது விடுதலையோட பேரின்பம்.
இது கண்ணாடியில படிஞ்சிருக்கிற புகைய தொடக்கிற மாதிரிங்கிறாரு. கண்ணாடி எப்பவும் சுத்தமா தான் இருந்துச்சு, புகை படைஞ்சிடால உங்க முகம் தெரியல. காமம் அந்த புகை மாதிரி, விழிப்புணர்வு அதை தொடக்கிற மூச்சு மாதிரி. புகை விலகும்போது தெளிவு பொறக்குது, உங்க உண்மையான இயல்போட பிரதிபலிப்பு. உங்ககிட்ட எப்பவும் எதுவும் தப்பா இல்ல, உங்க பார்வை தான் மேகமூட்டமா இருந்துச்சுன்னு நீங்க உணர்வீங்க.
ஆஹா, போராட்டமே தேவையில்லை, புரிதல் மட்டும்தான் தேவை. நீங்க இருக்கிற விதத்திலே நீங்க சரியானவங்க, முழுமையானவங்கன்னு விழிப்புணர்வு காட்டுது. இது வெறும் காமத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா உணர்ச்சிகளுக்கும் பொருந்தும்.
சரி, காமமும் அன்பும் புரிஞ்சுக்கப்பட்டு விழிப்புணர்வு அந்த நெருப்ப ஒளியா மாத்துனதுக்கு அப்புறம் என்ன மிச்சம் இருக்கு? ஓஷோ அத தூய்மையான அப்பாவித்தனம், பியோர் இன்னசென்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இது குழந்தைத்தனமா?
இல்ல, இது அறியாமை இல்ல. இது வந்து எல்லா குழப்பங்களும் எல்லா முரண்பாடுகளும் எரிஞ்சு போனதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற ஒரு தெளிஞ்ச நிலை. மனசால இதை முழுசா புரிஞ்சுக்க முடியாது, இதயத்தால மட்டும்தான் உணர முடியும். இந்த நிலையில உடம்பு வேற ஆன்மா வேறன்னு பிரிவினை இல்ல. புனிதமானது உலக விஷயம்னு எந்த வித்தியாசமும் இல்ல. கடவுள், வாழ்க்கை எல்லாமே ஒன்னாதான் தெரியும். ஒரு தொடுதல், மண்ணோட வாசனை, காத்தோட சத்தம் எல்லாமே தெய்வீகமா தெரியும்.
ஏன்னா உங்களுக்குள்ள இருந்த அந்த பிளவு மறைஞ்சிடுச்சு, நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க. இந்த அப்பாவித்தனம்ங்கிறது ஒரு குழந்தையோட நிலை மாதிரி, ஆனா ஒரு ஞானியோட ஆழத்தோட.
குழந்தைக்கு தெரியாது, அதனால அப்பாவி. ஞானிக்கு எல்லாம் தெரியும், ஆனாலும் அந்த அறிவோட சுமையை கீழே வச்சுட்டாரு, அதனால அப்பாவி.
இந்த புரிதலுக்கு வந்த ஒருத்தர் உலகத்துல வாழ்வாரு, ஆனா இந்த உலகத்தை சேர்ந்தவரா இருக்க மாட்டாரு. காட்டுல காத்து வீசுற மாதிரி அவங்க வாழ்க்கையில போயிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் தொடுவாங்க, எதையும் புடிச்சுக்க மாட்டாங்க. கொடுக்கறது அவங்களோட சுபாவமா இருக்கும். ஒரு ரோஜா பூ வாசனை வீசுற மாதிரி. யார்கிட்ட இருந்தாவது எதையாவது வாங்கணுங்கிற எண்ணமே இருக்காது.
காமம் மறையும் போது குற்ற உணர்வும் மறைஞ்சிடுது. அன்பு மலரும் போது பயமும் மறையுது. இந்த அப்பாவித்தனம் மலரும் போது நான்கிற உணர்வே மெதுவா கரைஞ்சிடுது. வாழ்க்கை மட்டும்தான் இருக்கு, அது உங்க வழியா சுவாசிக்குது, இயங்குது. நீங்க செய்யறவரா இல்லாம செயலே ஆகிடுறீங்க.
இதுதான் உண்மையான விடுதலைன்னு ஓஷோ சொல்றாரு. இது எதையாவது தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இல்ல. தேர்வுகள், குழப்பங்கள், உள்ளுக்குள்ள இருக்கிற பிளவுகள், இது எல்லாத்துல இருந்தும் கிடைக்கிற விடுதலை. நீங்க ரொம்ப அமைதியா நிம்மதியா உணர்வீங்க. மரணம் கூட வாழ்க்கையோட ஒரு பகுதியா, ஒரு நடனத்தோட இன்னொரு அசைவா தெரியும். மழைய பார்க்கிற குழந்தை மாதிரி அது நனையுமா சளி பிடிக்குமான்னு எல்லாம் யோசிக்காது. வானத்தை பார்த்து கைய விரிச்சு மழைய வரவேற்கும். அந்த திறந்த மனநிலை, அந்த முழுமையான நம்பிக்கை, அதுதான் அப்பாவித்தனம். அதுக்கு திரும்பும் போது உங்க அசல் இயல்புக்கு திரும்புறீங்க.
ஆக ஓஷோவோட பார்வையில பார்த்தா காமம் ஒரு எதிரி இல்ல, அது ஒரு டீச்சர். அது நம்மள நமக்குள்ள ஆழமா பார்க்க வைக்குது. உள்ள மறைஞ்சிருக்கிற ஒளிய கண்டுபிடிக்க உதவுது. அதை எதிர்க்கிறத விட்டுட்டு அது என்ன சொல்ல வருதுன்னு கேட்டா அது அன்போட மாறுவேஷம்னு நாம உணரலாம்.
ஆமா, அன்பு விழிப்புணர்வுல வளரும்போது அது எப்பவும் நமக்குள்ள இருந்த அந்த அப்பாவித்தனத்தை வெளிக்கொண்டு வருது. ஆக அடக்குறதுலயோ இல்ல கண்மூடித்தனமா ஃபாலோ பண்றதுலயோ இல்ல, புரிஞ்சுக்கிறதுல தான் உண்மையான விடுதலை இருக்கு. இந்த புரிதல் நாம எதிலிருந்தும் பிரிக்கப்படல, எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே தெய்வீகமானதுங்கிறத காட்டுது.
சரி, இந்த விரிவான அலசல் உங்களுக்கு சில புதிய சிந்தனைகளை தந்திருக்கோம்னு நம்புறோம். நிறைவா உங்களுக்கு ஒரு கேள்வி. காமத்தை பத்தின இந்த பார்வை, அத ஒரு பிரச்சனையா பார்க்காம மாத்தக்கூடிய ஒரு சக்தியா, ஒரு செய்தியா பாக்குறது, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற கோவம், பயம் மாதிரி மத்த தீவிரமான உணர்ச்சிகளை நீங்க அணுகிற விதத்தை எப்படி மாத்தக்கூடும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.